வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் உண்மை சம்பவம் ஒன்றை உங்களுடன் பகிர்ந்துக்க இருக்கேன். ஒரு தாய் தன் குழந்தையை பெற்று எடுக்கும் பொழுது மறுபிறவி எடுக்கின்றார். நம்ம சொல்லிடுறோம் ஈஸியாக குழந்தை பிறப்புன்றது, அது மறுபிறவி. ஒவ்வொரு பெண்ணும் குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது அவங்க ஒரு பிறவி மறுபிறவி எடுப்பது போல்தான் அந்த காலத்தில் பெரியவங்க சொல்கிறாங்க. குழந்தை பெற்று எடுத்த பிறகு ஒரு தாயின் வேலை இன்னுமே அதிகமாகிடுது. தன் குழந்தைக்காக தன்னையே முழுவதுமாக தாய் அர்ப்பணிக்கின்றாள். குழந்தையை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்கிறாள். செல்லமாக அந்த குழந்தைக்கு எந்த குறையும் வராமல் எல்லா விஷயங்களிலும் கவனம் செலுத்துகின்றாள். ஒரு குழந்தையை பெற்று எடுத்து வளர்ப்பதில் தந்தைக்கு ஒரு பகுதி என்றால் தாய்க்கு அதைவிட அதிகமான பகுதி. அவங்களுக்கு சர்வ சதா காலமும் குழந்தை பற்றி எண்ணங்கள் சிந்தனைகள் எப்பொழுதுமே இருக்கும். தந்தை வருவாங்க, வேலைக்கு போவாங்க, வர நேரம் கொஞ்ச நேரம் குழந்தைய கொஞ்சிட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனால் ஒரு தாயின் முழு கவனத்தில் தான் குழந்தை பராமரிக்கப்படுகின்றது. குழந்தைக்கு வேண்டிய அத்தனையுமே, அதை குளிப்பாட்டுறது, சாதம் ஊட்டுறது, அதுங்களுக்கு யூனிஃபார்ம் போட்டு ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, அது மட்டுமே மத்தியானமே பிள்ளைங்களுக்கு லஞ்சு கொடுக்கறது, திருப்பியும் குழந்தைங்களை ஈவினிங் கூட்டிகிட்டு வர்றது, இப்படி என்று தாய்க்கு அதிக வேலை பளு இருக்கும். அதெல்லாம் ஒரு தாய் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு தன்னோட குழந்தைக்காக எல்லா வித கஷ்டங்களையும் தாங்கிட்டு ஒரு தாய் குழந்தைய வளர்க்குறாங்க. குழந்தை வளர்ந்து பெரியவர்களாகி திருமணம் ஒரு காலகட்டத்தில் அவங்க தாய் மதிக்கிறதும் கிடையாது, தாய் சொல்ல கேட்குறதும் இல்லை. ஆனால் எல்லா குழந்தைகளையும் எல்லாரையும் நம்ம சொல்லக்கூடாது. நிறைய பேர் தாய் மீது உண்மையான அன்பு பாசம் வைத்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அவர்களை சொல்லவில்லை. நான் பார்த்த ஒரு நிகழ்வுகள் தான் இந்த பதிவில் பகிர்ந்துக்க விரும்புகின்றேன். தெரிந்த ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேரன், இரண்டு மகன் ஒரு தாய்க்கு. ஒரு மகனுடன் அவங்க இருக்கிறாங்க, ஒரு மகன் பிரிந்து இருக்கிறாங்க. அந்த மகனுடனே அவங்க வந்து ஆரம்ப காலகட்டத்திலிருந்து சின்ன மகனுடனே அவங்க இருந்து அந்த மகனுக்கு திருமணம் செய்து அந்த மகனுக்கு ஒரு மகன் இருக்கின்றான். மருமகளும் மகனும் வேலைக்கு போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் தாய் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க வீட்டில் இருக்கிற அத்தனை பொறுப்புகளையும் சமைப்பது, துணி துவைப்பது, வீட்டில் உள்ள அத்தனை பொறுப்புகள் வேலைகளையும் செய்து கொண்டு அவங்க வந்து மகனுடைய தங்கி இருக்கிறாங்க. ஒரு நாய் வேற அவங்க வளர்க்குறாங்க. இந்த சூழ்நிலையில் அந்த தாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் எப்போவுமே அவங்கள பார்க்குற சில நாள் வந்து அவங்கள பார்க்கவே இல்லை. ஏன் எதனால் அவங்க பார்க்க முடியலன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு கட்டத்தில் வந்து அவங்க வந்து ஊருக்கு போனதாக வந்து கேள்விப்பட்டேன். அப்புறம் ஊருக்கு போயிட்டு கொஞ்ச நாள் கழித்து அந்த தாய் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோன்னே அவங்க மகன் வந்து அந்த தாயுடன் சண்டை போட்டு நீ வீட்டை விட்டு வெளியே போ என்று சொல்கின்றான். எங்கு போவது, நான் போய் என்ன செய்வது என்று அந்த தாய் கேட்குறாங்க. ஆனால் அந்த மகன் சொல்கின்றான், நீ எங்கேயாவது போய் தொலை, இங்கே இருக்காதே என்று சொல்கிறான். இப்படி ஒரு கருணை இல்லாத மகன் எப்படி வந்து தாயோட அரவணைப்பில் இருந்துட்டு திருமணமாகி தனக்கு குழந்தை வந்ததும் தான் சம்பாதிக்க ஆரம்பித்ததும் வந்து தன் தாயை உதாசீனம் செய்ய எப்படி தான் மனம் வருகிறார். நான் நினைத்து கொண்டு நான் அவங்க வீட்டு நாயை தான் அவங்க பையன் வந்து விரட்டுகிறானா என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஏன்னா வந்து நாங்கள் இருக்கும் குடியிருப்பின் அருகில்தான் சத்தம் வந்து ரொம்ப அதிகமாக எங்கள் இதுக்கும் கேட்க ஆரம்பித்தது. நாங்கள் இருக்கும் இடத்துல அவங்க வந்து கடைசியில் பார்த்தா அவன் வந்து அந்த மகன் வந்து தாயை தான் அப்படி சொல்லியிருக்கிறான். அப்போ நாய்க்கு வந்து வீட்டில் இடம் இருக்குது, தாய்க்கு பெற்று வளர்த்து 10 மாதம் சுமந்து பெற்று வளர்த்து அந்த தாய் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த மகனை பராமரித்து படிக்க வச்சு வேலை கிடச்சி அந்த மகன் எதிர்காலத்திற்காக எவ்வளவோ கற்பனை செய்து வளர்த்துருப்பாங்க. தன்னையே உருக்கி தான் ரத்தத்தை சிந்தி அவங்க வளர்த்துருப்பாங்க. அதை கூட உணராமல் நன்றி கெட்ட மகன், அப்படிப்பட்ட மகனிடம் அவங்க அண்டி இருப்பதற்கு காரணம் என்ன? நிறைய பேர் பெற்றோர் என்ன செய்கிறாங்க, தனக்குன்ட்டு எதுவுமே வச்சுக்கிறது இல்லை. தான் பிற்கால சேமிப்புன்ட்டு அவங்க எதுவுமே சேமிக்கிறது கிடையாது. குழந்தை குடும்பம் என்று அவங்க இருந்துடுறாங்க. அப்போது வயதான காலத்தில் எப்பவுமே வந்து குழந்தைகளை சார்ந்து இருப்பது தவறு இல்லை. ஆனால் வந்து நமக்குன்னு ஒரு சேமிப்பு வந்து கண்டிப்பாக இருப்பது நல்லது. இந்த நிகழ்வுகள் பார்த்து நான் நாயை தான் சொல்கிறார்கள் என்று நினைத்தாலும் அந்த தாயை தான் அந்த அவங்க மகன் வந்து அப்படி சொல்கின்றான். அந்த தாய் கண்ணீர் விட்டு சொல்கிறாங்க, நான் எங்கேப்பா போகிறதுன்னு, எங்கேயாவது போய் தொலை என்று அந்த மகன் வந்து கத்துகிறான். அடுத்த நாளிலிருந்து அந்த தாய் வந்து நான் பார்க்கவே இல்லைங்க. இன்ன வரைக்கும் நான் பார்க்கறதில்ல. அவங்களுக்கு இன்னொரு மகன் வீட்டில் இருக்கிறானோ, அந்த மகனுடைய குணம் எப்படியோ என்று தெரியவில்லை. அந்த தாய், அந்த மகனுக்கு தந்தை கிடையாது, தாய் மட்டும்தான். தந்தை இல்லாத கடைசி காலத்தில் தன் தாயை தாம் கவனிக்கும் பொறுப்பில் இருக்கின்றோம் என்ற எண்ணம் கூட இல்லை. அது மட்டும் இல்லை, அவங்க பேரனை வளர்த்துருக்காங்க. அவங்க பேரனுக்கு கூட தன் பாட்டியை தன்னுடன் வைத்து கொள்ள வேண்டும். சின்ன குழந்தை கூட இல்லைங்க, வளர்ந்த பிள்ளை, எண்ணம் கூட இல்லை. அதையெல்லாம் விட்டுடுங்கள், மருமகளாக வந்திருக்காங்க. அவங்க வந்து தன் மாமியாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசலை. இப்படியெல்லாம் கூட உலகத்தில் நடக்கின்றது என்பது பார்க்கும்போது ரொம்ப மனவேதனையாக இருக்குதுங்க. எப்பவுமே வந்து பெற்றோர்கள் வந்து இதை ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. வயதான காலத்தில் நமக்கென்று ஒரு தொகையை வந்து எப்பவுமே வயதான காலத்தில் சேமிக்க வைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா வந்து எல்லார் குழந்தைகளையும் சொல்லவில்லைங்க. எல்லா குழந்தை, சிலர் வந்து இது தங்கமான குழந்தை, உலகமே வந்து சொல்லுவாங்க நல்ல குழந்தை இவங்க வளர்த்துருக்காங்க. ஒரு குழந்தை நல்லவனாக வளர்வது வந்து ஒரு தாய் தந்தையின் கிட்ட தான் இருக்குது. தாய் தந்தையோட வளர்ப்பில் தான் ஒரு குழந்தை நல்லவனாகவும் கெட்டவனாகவும் மாறுகிறான் என்று கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா வந்து தாய் தந்தை வந்து குழந்தை மீது அவங்களுக்கு வேண்டது கேட்குறாங்க, அவங்களுக்கு வேண்டியது கொடுக்குறாங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா செல்லை குழந்தைங்கிட்ட கொடுத்துட்றாங்க, டிவியை போட்டு விட்டுறாங்க. குழந்தை அதையும் பார்க்குது, செல்லையும் பார்க்குது. குழந்தையிடம் உட்கார்ந்து அவங்களுக்கு பேச நேரம் இல்லாமல் போயிடுது. அவங்க வீட்டு வேலை, அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க. குழந்தை பாட்டு குழந்தை இந்த வேலையை பார்த்து கொண்டு இருக்கு. அப்படி தான் அந்த குழந்தை எப்படி வளரும்? அந்த குழந்தைக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து ஒரு தாய் தான் வளர்க்க வேண்டும். அன்பு மட்டும் கொடுத்தா போதுமா குழந்தைக்கு? அன்பை கொடுத்து அந்த குழந்தைக்கு பண்பையும் சொல்லி கொடுக்க வேண்டும். பாசம்னா என்ன, உறவுகள்னா என்ன என்று எல்லா விஷயங்களும் அந்த குழந்தைக்கிட்ட வந்து நல்ல விஷயங்கள், நல்ல கருத்துக்கள் சிறு வயதிலிருந்தே அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்தால் அந்த குழந்தை நிச்சயமாக தவறு செய்யாது.
எனக்கு வந்து இந்த நிகழ்வுகள் வந்து கேள்விப்பட்டதும் மனசுக்கு ரொம்ப ஆழமாக, ரொம்ப மனசுக்கு வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது. எங்கேயோ நம்ம செய்தித்தாளில் படிக்கலாம், எவ்வளோ விஷயங்கள் டிவியில் பார்க்கலாம். நம்ம வந்து நேரடியாக பார்க்கும் பொழுது அதுக்கு மனசுக்கு வேதனையாக ஒரு விஷயமாக தான் தெரியுது. எப்போவுமே வயதானவர்கள் உங்களுக்கென்றே ஒரு தொகையை வந்து சேமித்து வைத்து கொள்ளுங்கள். பிள்ளைகள் வந்து நல்லவர்கள் தான், அவங்க வந்து எப்பவுமே செய்வாங்க. நமக்கு வந்து வேண்டிய அத்தனை அத்தனை வசதியும் அவங்க பண்ணி கொடுத்து கவனமாக நம்மளையும் பார்த்துக்கிறாங்கன்னு இருந்தாலும் உங்களுக்கு என்று ஒரு தொகை இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. எல்லா விஷயங்களும் குழந்தைங்க நல்லவர்களாக இருந்தாலும் அவர்களை சார்ந்து வாழ்வது என்பது சாத்தியமாகாது இன்றைய காலகட்டத்தில். குழந்தைகள் அவங்களுக்குன்னு திருமணமாகி அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் அமையும் பொழுது நாமும் வந்து அவர்களை வந்து அதிக அளவு பிள்ளைகளை வந்து தொந்தரவு செய்யக்கூடாது. அவங்களுக்கு கடமை இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அவங்களையும் வந்து அவங்க கடமைகளை அவங்க செய்யக்கூடிய குழந்தையாக இருக்கலாம். ஏன்னா அந்த தாய் மகன் வந்து துரத்தி விட்டுட்டாங்க. அந்த தாய் வந்து எவ்வளோ படிச்சிருக்காங்கன்னு தெரியாது. அவங்க படித்திருந்தால் அவங்க ஒரு வேலைக்கு போயிட்டு தன்னை அவங்களால் காப்பாற்றிக் கொள்ள முடியும். கணவர் இல்லை பாவம். அப்படி வந்து அவங்க படித்தாங்களா, இல்லை ஒரு இடத்துல வேலைக்கு போகக்கூடிய தைரியம் இல்லையா என்று ஒன்றும் புரியவில்லை. எப்போவுமே வந்து பெற்றோர்கள் எப்போவுமே தனக்குன்ட்டு வயதான காலத்தில் தனக்குன்ட்டு ஒரு சேமிப்பை எப்போவுமே ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து. பெண்கள் வந்து வீட்டிலேயே முடங்கி கிடக்காதீங்க. உங்களுக்கு இருக்கிற திறமையை வெளி கொண்டு வந்து உங்களை நீங்கள் பார்த்துக்கிற அளவுக்கு வருமானத்தை ஈட்டுங்க. மற்றவர்களுக்கு எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து மற்றவர்களை சார்ந்து வாழ்வது கூடாது. நம் கை நமக்குதவி என்பது போல நாம் இருக்க வேண்டும். இந்த சமுதாயத்தில் வந்து ரொம்ப ஏழை குடும்பத்தில் இருக்கிறவங்க குழந்தைகள் கூட நல்லா படித்து இன்ஜினியராக டாக்டராக ஆகிறாங்க. அந்த காலகட்டத்தில் தான் பெண்களை படிக்கக்கூடாது, பெண்கள் படித்த பெண்கள் கூட வேலைக்கு போகாமல் வீட்டில் முடங்கி கிடப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. வீட்டு வேலை ஒரு பக்கம் இருந்தாலும் பெண்கள் அவர்களுக்காக ஒரு சேமிப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்க. உங்களுக்கு தெரிந்த வேலையை முழுமையாக கற்றுக்கிட்டு நீங்கள் அதில் ஈடுபடுங்க. அடுத்தவர்களை எப்போவுமே சார்ந்து வாழாமல் நீங்கள் வந்து உங்கள் காலில் நிற்கணும். இந்த இருக்கிற காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவே மோசமான சூழ்நிலையில தான் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ அதனால் பெண்கள் வந்து தைரியமாக முன்னோக்கி செல்லுங்கள். மகளிர் தினம் அன்று நிறைய சாதனை பெண்கள் வந்து அவார்டு கொடுத்துருந்தாங்க. அந்த சாதனை பெண்கள் அவார்டு வந்து எதனால் கொடுக்குறாங்க? இந்த காலத்தில் வந்து பெண்கள் நிறைய தொழில் துறை எல்லாவற்றிலும் முன்னோக்கி சென்று கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு சில பெண்கள் வந்து இன்னுமே வீட்டில் முடங்கி தான் இருக்கிறார்கள். வீட்டு வேலை, குடும்பம், குழந்தை என்று முழுவதும் தன்னுடைய வாழ்க்கையை அப்படியே முழுவதும் வாழ்க்கையே குடும்பம் என்று அவர்கள் இருந்து விடுகின்றார்கள். அந்த மாதிரி இருக்காதீங்க. நீங்களும் வெளி உலகத்துக்கு வாங்க. உங்களுக்கு தெரிந்த ஏதாவது கைத்தொழிலை கற்றுக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு ஒரு வருமானத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு சேமிப்பை ஏற்படுத்திக்கோங்க. அந்த தாய் வந்து எவ்வளவு மனவேதனைப்பட்டு, எவ்வளவு துடித்து, எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறியிருப்பாங்க. அவங்க கையில் பணம் இருந்தால் அவங்க வீட்டை விட்டு வெளியேறியிருப்பாங்களா? தன் மகனே அப்படி செஞ்சாலும் உதறிட்டு அவங்க போயிடுவாங்க ரோசத்தோட. அந்த மகன் வெளியே போ, நீ எப்படியாவது போய் தொலைன்னு சொல்லும்போது, நான் எங்கடா போவேன்னு அந்த தாய் கேட்கும்போது மனசு வந்து அப்படியே மனசு வந்து ரொம்ப பிசையுதுங்க. அந்த சத்தம் வந்து ரொம்ப மனவேதனையை கொடுக்கின்றது. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், ஒரு தாய் தந்தையை கவனிக்காத எந்த பிள்ளைகளும் நிச்சயமாக சொல்கிறேன், ஆண்டவன் அதற்குரிய தண்டனையை கண்டிப்பாக நிச்சயமாக நிர்ணயிப்பான். நிறைய பேருக்கு வந்து அடுத்த ஜென்மத்தில் தான் அதை அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த ஜென்மத்தில் கண்ணெதிரே அனுபவிப்பாங்க. இன்றைக்கி உங்கள் தாயை நீங்கள் துரத்திட்டீங்கன்னா நாளைக்கு உங்கள் மகன் உங்களை துரத்து விடுவான் என்று அவன் நினைக்கலாம் இல்லையா? அம்மா வந்து அப்பா வந்து அம்மாவை வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க. அவன் எதிர்காலம் வரும்போது அவன் உங்களை விரட்ட மாட்டான்னு என்ன நிச்சயம்? நிச்சயமாக செய்வான். அப்பா செஞ்சான் அந்த தவறை மகனும் கண்டிப்பாக செய்வான். உங்களுக்கு நாளைக்கு இந்த நிகழ்வு வரும், கண்டிப்பாக வரும். ஒரு தாயை உதாசீனம் பண்ணி அவங்க மனசு நோகிற மாதிரி நடந்துக்கிட்டால் நிச்சயமாக அதே ஒரு பந்து போட்டால் திருப்பி நம்மளை வந்து அடிக்கும், நம்மக்கிட்டேயே வரும். அது போல தான் அவங்க செய்கிற அந்த கர்ம வினை அவங்களே வந்து சேர்ந்து அடிக்கும். இதுதான் உண்மை. தாயோட மனசை எப்பவுமே நோகடிக்காதீங்க.
எவ்வளவோ நாயை வைத்து உணவு கொடுக்குறீங்க. நாய் வந்து பைரவர் தான், இல்லைன்னு சொல்லலை. பெற்ற தாயை விட்டு விட்டு நீங்கள் வந்து வீட்டில் வந்து நாய் வளர்க்குறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதற்குரிய இடம் தாய்க்கு கொடுக்க மாட்டீங்களா? அதை விட தாய் வந்து உங்களுக்கு வேண்டாதவர்களாக போய்விட்டார்கள். இது எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியலங்க. மன வேதனையில் இந்த பதிவை நான் பதிவிடுறேன். ஒவ்வொருத்தரும் எவ்வளோ தூரம் நீங்கள் தாய் தந்தையரை பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் குடும்பம் நல்ல செழிப்பாக நல்லா வளரும். தாய் தந்தை இறந்து விட்டார்கள் என்றால் அவருக்குரிய தர்ப்பணம் செய்யுங்க. தர்ப்பணம் செய்யலைனாலும் நிறைய தடைகள் ஏற்படும். தாயும் தந்தையும் இல்லாமல் சிறு வயதிலேயே அவங்க இல்லாமல் எத்தனையோ குழந்தைகள் வந்து கஷ்டப்படுறாங்க, அனாதையாக இருக்கிறாங்க. தாய் தந்தை இருந்து அவர்களை சரிவர கவனிக்காமல் வீட்டை விட்டு துரத்துற பிள்ளைகளும் இருக்கிறார்கள் இந்த காலகட்டத்தில். தாயை கொண்டு போய் காட்டில் விடுறது, ரோட்டில் விடுறது, அனாதை இல்லத்தில் விடுறது, இந்த மாதிரிலாம் எப்படி தான் மனசு வந்து செய்கிறாங்களோ தெரியல. அனாதை இல்லத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வயதானவர்கள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து பிள்ளைகளால் நிராகரிக்கப்பட்டவர்கள் தான். நல்ல வசதியாக இருக்கிறவங்க அவங்க இல்லத்து திருவிழா அவங்க ஃபங்க்ஷனுக்கு அவங்க வந்து இந்த மாதிரி இல்லங்கள், இது அனாதை இல்லங்கள் அந்த போய் அவங்களுக்கு உரிய அன்றைய தினம் அவங்களோடு செலவு பண்ண முடியவில்லை என்றால் அவங்களுக்கு ஒரு வேளை உணவாவது கொடுங்க. அவங்களுக்கு நமக்கு விசேஷமாக பிறந்த நாளுக்கு அன்னதானம் போடுறோன்னா அவங்க அந்த மாதிரி இல்லங்களில் போய் நீங்கள் வந்து உணவு கொடுங்க. அது வந்து நமக்கு ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் அந்த புண்ணியம் வந்து நம்ம வந்து சேருங்க. ஒரு தாயின் கண்ணீர் நிச்சயமாக வந்து ஒரு மகனை நல்லாவே வாழ விடாது. தாய் தந்தை எவ்வளவு முக்கியமோ அதை உணர்ந்து மகன் அவங்கள வந்து கடைசி காலத்தில் கைவிடாமல் அவங்கள பாதுகாத்தா அவங்களோட ஆசீர்வாதம் பரிபூரணமாக அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் செய்கிற தவறு நாளை உங்களுடைய எதிர்காலத்திலும் நடக்கலாம் என்பதை நீங்கள் மறக்காதீங்க. ஆண்டவன் ஒருவன் பார்த்து கொண்டே தான் இருக்கின்றான். இந்த வீடியோ பதிவு ரொம்பவே மனவேதனையுடன் இந்த பதிவை நான் பதிவிடுறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெண்கள் தன் காலில் நில்லுங்க. உங்களுக்குன்னு ஒரு பொருளாதாரத்தை நீங்கள் எப்போவுமே ஏற்படுத்தி கொள்வது நல்லது. தாய் தந்தையர் வந்து தனக்குன்னு ஒரு சேமிப்பை எப்போவுமே வயதான காலத்தில் வைத்து கொள்வதும் நல்லது என்பதை இந்த பதிவில் நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.